காதல் மத எல்லைகளுக்கு எல்லாமே அப்பாற்பட்டது. இந்த மாதிரி தன்னுடைய திருமணம் குறித்து மனம் திறந்த பாவனி, ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் தங்களுடைய காதலை ஆரம்பித்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காதலர் தினத்தன்னைக்கு தங்களுடைய காதல் குறித்து அதிகாரப்பூர்வமாக அமீர் அண்ட் பாவனி ஜோடி அறிவித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வருஷ காதலர் தினத்தன்னைக்கு தங்களுடைய திருமண தேதியையுமே வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க இந்த ஜோடி. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபதாம் தேதி கிழக்கு கடற்கரை சாலையில் வச்சு நடைபெற இருக்குது. ஸோ ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஹல்தி கொண்டாட்டத்தையும் திருமணத்தன்னைக்கு சாயங்காலம் வரவேற்பு நிகழ்வையும் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் திருமணம் குறித்து பாவனி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க, அமீர் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர், நான் இந்து மதத்தை சேர்ந்தவர், இரு இருந்தாலும் எங்களுடைய திருமணம் மதம் சார்ந்து நடைபெறாது. நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா எல்லா பண்டிகையுமே கொண்டாடுவோம். நான் வீட்டில் பூஜைகளை மேற்கொள்வேன், அதே சமயம் அவர் நமாஸ் பண்ணுவார். ரமலான் பண்டிகை சமயத்தில் அவருக்கு நான் உதவியாக இருப்பேன். அவர் அமீருடைய பெற்றோர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுனால நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையுமே கொண்டாடுவோம். அதனால் திருமணத்துக்காக எங்களில் யாராச்சும் ஒருத்தர் மதம் மாற தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் உணர்றோம். பரஸ்பரம் நாங்கள் ரெண்டு பேரினுடைய நம்பிக்கையுமே மதிக்கிறோம். காதல் மத எல்லைகளுக்கு எல்லாமே அப்பாற்பட்டது. நண்பன் அப்படிங்கிறத தாண்டி அமீரை என்னுடைய மனிதராக நான் பார்க்குறேன். நான் எல்லா விஷயங்களையுமே அவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். எனக்கு போர் அடித்தாலும் நான் சொல்கிறத அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவர் என்னுடைய எண்ண சுழற்சிகளை எல்லாமே முழுமையாக புரிஞ்சுக்கிட்டவர். நான் நானாக இருக்கிறதுக்கு அமீர் எனக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. நான் என்னுடைய அப்பா கிட்ட மிஸ் பண்ணுற அன்பை அமீர் எனக்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி எமோஷ்னலாக தன்னுடைய காதல் கணவர் அமீர் குறித்து பாவனி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. சரி, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.